நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. புரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப்மே நல்லா இருந்துச்சு. ஆம், ஆஹ் புது ப டேரக்டருக்கு இதான் புது படம், அவங்களுமே ஆக்ட் பண்ணிட்டும் இதில் நடிச்சிருக்காங்க, அதுவே வந்து பாராட்டத்தக்கது. அப்புறம் வந்து ரேகா மேம் சூப்பராக பண்ணியிருக்காங்க, எழில் அவங்க பண்ணியிருக்காங்க, ஆஷிக் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆஹ் இது ஒரு டேரக்டருக்கு அப்கமிங் மூவிக்கு வந்து இந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்டு ஸ்டோரி வைஸ் சொல்லணும் அப்படின்னா ஐவிஎஃப் பற்றி சொல்லியிருக்காங்க. கரண்ட் ஜென்ரேஷனுக்கு இதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காலத்தில் இருக்க பேரண்ட்ஸ்லாம் இன்னும் அந்த மூட நம்பிக்கை இன்னுமே வந்து ஃபீமேல்ஸ் கிட்ட வந்து திணிச்சிட்டு தான் இருக்காங்க. அதை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பாருங்கள். Thank you. Ah climax ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் எனக்கு வந்து சாங்ஸ் அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பா மியூசிக் பத்தி சொல்லி ஆகணும். மூன் ராக்கர்ஸ் அவங்க டீம் பண்ணியிருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஓவராலா படம் நல்லா இருக்கு, வந்து பாருங்க.
இல்லை, படம் நல்லா இருக்கு. இது ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பெற்றுக்க சம்மந்தம் ஐவிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது சம்மந்தப்பட்ட கதை அது. ஆ, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் என்னன்னாக்கா ரொம்ப ஒரு கம்பேக்டாக இருக்குது, அவ்வளோ ஃப்ரீ ஃப்ரீயாக பண்ணியிருக்கலாம். நல்லா இருக்கு படம். படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து சும்மா குழந்தை சம்மந்தமான விஷயம், சாங்ஸ்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தமிழ் சினிமா இதுவரைக்கும் காணாத ஒரு புதிய களத்திலே வந்து இந்த திரைப்படம் பயணிக்கிறது. மிரியம்மா என்கிற படம், அதாவது தேவகுமாரன் வந்து யாருடைய ஆணின் துணை இல்லாமல் வந்து தேவ கர்ப்பத்தால் வந்து மனிதகுமாரனாக இருக்கிறவர் தேவகுமாரனாக பிறந்தார், இயேசு பிறந்தார் என்று சொல்வார்கள். அதுபோல ஆணின் துணை இல்லாமல் ஒரு ஒரு உயிரணுவின் வழியாக ஒரு பெண் தன்னை தாய்மை அடைய விரும்புகிறாள். ஆணின் துணை இல்லாத ஒரு பெண் வந்து தாய்மை அடைய விரும்புகிறாள். அப்படி விரும்புகிற ஒருத்தியினுடைய ஆசை வந்து ஒரு நடுத்தர வயதிலே வந்து அவருடைய அவருக்கு அப்படி ஒரு ஆசை வருகிறது. அந்த ஆசை நிறைவேறியதா இல்லையா என்பதான் கதை. அதை ரொம்ப சிறப்பான முறையில் வந்து ஒரு அறிவியல் சிந்தனையை வந்து அவங்க வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமாக்குள்ள, எமோஷனல் ட்ராமாக்குள்ள பண்ணியிருக்காங்க. படம் எந்த இடத்துலையுமே போர் அடிக்கல. ரொம்பவும் திரைக்கதை வந்து ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கிறது. படம் தொடங்கியதுலேருந்து முடிகிற வரைக்குமே ரொம்பவும் அற்புதமாக இருக்கிறது. பெண்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம். பெண்கள் மட்டுமல்ல, குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு படம். வித்தியாசமான ஒரு முயற்சி, ஒரு சயின்டிஃபிக் படமாகவும் இந்த படம் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு எமோஷனல் ட்ராமாவும் இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது படம். ரொம்ப சிறப்பான படம். அறிமுக இயக்குனராக இருக்கக்கூடிய மாலதி நாராயணன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஒரு புதுமுக இயக்குனர் என்று பார்க்க பார்க்க முடியாத அளவிற்கு மெச்சூரிட்டியாக அந்த படம் வந்து சிறப்பாக வந்திருக்கு. அதான் நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி அந்த மரியன்னைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இயேசுநாதருடைய தாயை, அது அதை மனதில் வைத்து தான் மிரியம்மா என்று எடுத்திருக்கிறாங்க. படம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. சாங்ஸ் வந்து இரண்டு பாடல்கள் இருக்கிறது. இரண்டுமே வந்து கதைக்கு பொருத்தமுடையதாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது.
ரேகா ரேகா அவர்கள் வந்து எண்பதுகளினுடைய மிகப்பெரிய கதாநாயகி. அவங்க கடலோர கவிதை போன்ற படங்கள் எல்லாம் அந்த காலத்தில் வந்து புன்னகை மன்னன் மாதிரி பெரிய பெரிய படங்களை நடித்த ஒரு காலத்தினுடைய கதாநாயகி அவங்க. அவங்க திரும்ப நடிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான கதை கதை அம்சம் உள்ள ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க தான் முழுக்க முழுக்க அந்த கதையை சுமக்கிறாங்க. அதனால ப நடிப்புல வந்து ரொம்பவும் அற்புதமாக இருக்கிறது, யதார்த்தமாக இருக்கிறது. ஒரு சினிமா பார்ப்பது போல் இல்லாமல் ஒரு இயல்பான ஒரு ஒரு படத்தை ஒரு வாழ்க்கைக்குள் இருப்பது போல் அந்த படத்தை நடித்திருக்கிறது. சென்டிமெண்ட்ஸ் தான் இந்த படத்தினுடைய அடிப்படையே வந்து சென்டிமெண்ட்ஸ் தான். ஒரு எமோஷனல் ட்ராமா, அதுக்குள்ள மிகை உணர்ச்சி இல்லாமல், ரொம்ப ஓவர் ட்ராமாவாக இல்லாமல் ரொம்ப நேச்சராக இருக்குது படம். ரொம்ப சிறப்பாக இருக்கு. முழுக்க முழுக்க அந்த படம் முழுக்கவே வந்து என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுக்கவே எமோஷனலை வந்து அவங்க காமெடியாக தான் வந்து வெளி வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் இந்த படம் முக்கியமான ஒரு படம். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கான படம். இந்த இப்போ இருக்கக்கூடிய புதிய தலைமுறை, அந்த டூ கே கிட்ஸ் மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பெண்களுக்கான ஒரு படம். அதே சமயத்தில் ஒரு ஃபேமிலி ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்க வேண்டிய ஒரு படம். நிச்சயமாக இது ஒரு லவ் டுடே மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி. மொத்தத்தில் இந்த படம் மிகச்சிறந்த படம், பார்க்க வேண்டிய ஒரு படம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க படம், ரொம்ப நல்லா இருந்தது. படம் வந்து சென்டிமெண்ட்டான படம், ஃபேமிலி சென்டிமெண்ட்டு. என்ன சொல்கிறது, அம்மா ப்ரெக்னன்சியாக இருக்காங்க, அந்த நேரத்தில் குழந்தை எப்படி அதை டெலிவரி ஆகுதுங்கும்போது அந்த பையன் அந்த ஃபீல் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் படம் போகிறது தெரியல, மெச்சூரிட்டியாக இருந்தது டேரக்ஷனு. எனக்கு கிளைமேக்ஸ் ரொம்ப டச்சாக இருக்குது, நல்லா இருக்குது படம். சாங்ஸ் மூணு நாலு சாங்ஸ் நினைக்கிறேன், சாங்ஸ் நல்லா இருக்குது. படத்தில் ஒன்றரை மாதிரி இருக்குது எல்லாமே. மேக்ஸிமம் இந்த கிறிஸ்மஸ் நேரத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும், ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். புரியல, ரேகா மேடத்துக்கு தான் படமே, அவங்களாம் படமே இல்லை. நான் ரேகா மேடத்துக்காக தான் படம் பார்க்கவே வந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது படம் ஃபுல்லாகவே. அவங்க தான் அவங்க தான் பில்லராக இருக்காங்க படத்துக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரேகா மேடத்தை பார்த்தது போரே அடிக்கலைங்க, லேகே கிடையாதுங்க. செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லது.
நல்லா இருந்துச்சுண்ணா படம்ண்ணா, சூப்பராக இருந்துச்சுண்ணா.
படம் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அது கொஞ்சம் ஏற்றுக்க முடியாமல் இருந்தது அவங்க பையனால். செகண்ட் ஹாஃப் வந்து ஓகே அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுண்ணா. அது நல்லா ஸ்டோரி சப்ஜெக்ட்னா இல்லை இல்லை புதுசாக தான் இருக்குது.
படத்துல என்ன ஸ்டோரி சப்ஜெக்ட் டிஃப்ரெண்டா இருக்கா இல்லை ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கா?
இது வரைக்கும் வந்த இதுலேயே வந்து இது புதுசாக இருந்ததுண்ணா.
இதுல வந்து ரேகான்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் அவங்க எந்த அளவுக்கு படம் ஃபுல்லா வராங்களா?
ம் ஃபுல் அவங்க தான் ஹீரோயினி, அவங்க அந்த மேரிமான்றது அவங்க தான்.
அவங்களோட அவங்களோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அவங்க எப்பவுமே ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா தானே இருக்கும்.
கிளைமேக்ஸ்லாம் எந்த அளவுக்கு அவங்க
கிளைமேக்ஸ் தான் செம்மையா இரு எனக்கு பிடிச்ச சீன்லேயே கிளைமேக்ஸ் தான் நல்லா இருந்தது. ஆ நல்லா இருந்தது. ஆ அவங்க டாக்டராக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது அந்த சீன். இல்லை இல்லை எமோஷ்னலாக தானே இருந்தது, காமெடிலாம் இல்லை, எமோஷ்னலாக இருந்தது, நல்லா இருந்தது.
படம் என்ன லேகா போச்சு?
இல்லை இல்லைண்ணா. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்க பார்க்கலாங்க, தேட்டரில் வந்து படத்தை பார்க்கலாம், நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருக்குது, அது செகண்ட் ஹாஃபுக்கு தேவைப்படுது. அதான் கதாபாத்திரங்கள் நமக்கு உணர வைக்கிறதுக்கு கனெக்டுக்காக அந்த லேக் எடுத்திருக்காங்க. அது எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல, எனக்கு பிடிச்சிருக்கு. டிஃப்ரெண்ட் தாங்க, டிஃப்ரெண்ட் தான். இப்போ ஃபிஃப்டி ப்ளஸ் ப்ரெக்னன்சி ப்ராசஸ் இருக்குல்ல, ஸோ அதில் இருக்க சிக்கல்கள், அதில் இருக்க சந்தோஷமான விஷயங்கள், அது எல்லாத்தையுமே வந்து ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக போயிருக்காங்க.
அவங்க பெஸ்ட்டுங்க, அவங்க தான் படம் ஃபுல்லாக அவங்கள பேச வச்சா கதை நகருது. அவங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை அவங்க பண்ணியிருக்காங்க. மியூசிக் தேவையான அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. ஓவராலாக படம் ஒன் டைம் வாட்சபிள், கண்டிப்பாக தேட்டர் வந்து பார்க்கலாம்.